வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. +2 பொதுத் தேர்வில் செஞ்சியில் உள்ள ஒரே மையத்தில் வேதியியலில் 167 பேர் முழு மதிப்பெண்கள் எடுத்த விவகாரம். விடைத்தாள்கள் பரிசோதனை செய்யப்பட்டதில் எவ்வித முறைகேடுகளும் நடைபெறவில்லை என பள்ளி கல்வித்துறை விளக்கம். பாகிஸ்தானுக்கான அனைத்து வர்த்தக வழிகளும் மூடப்பட்டுள்ளதை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை. ஈரான் மற்றும் அரபு நாடுகள் வழியே பாகிஸ்தான் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிக்க உத்தரவு. காசாவில் உள்ள 10 லட்சம் பாலஸ்தீனர்களை லிபியாவுக்கு இடமாற்றம் செய்ய அதிபர் ட்ரம்ப் பரிசீலனை. லிபிய ஆட்சியாளர்களுடன் ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல். துருக்கி மற்றும் அசர்பைஜானுடன் அனைத்து இறக்குமதி ஏற்றுமதிகளையும் உடனடியாக நிறுத்துவதாக அகில இந்திய வர்த்தகர்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு. இந்தியாவிற்கு எதிராக இரு நாடுகளும் பாகிஸ்தானை வெளிப்படையாக ஆதரித்ததால் நடவடிக்கை என தகவல்.
உள்ளது.
ஆப்கானிஸ்தான் லாரிகள் இந்தியாவிற்குள் வருவதற்காக அட்டாரி வாகா எல்லை திறப்பு. அழிந்து போகும் நிலையில் உள்ள பொருட்கள் லாரியில் இருப்பதால் ஆப்கானிஸ்தானின் கோரிக்கையை ஏற்று இந்தியா நடவடிக்கை. 2025ஆம் ஆண்டு 6.3 விழுக்காடு என்ற வளர்ச்சி கணிப்புடன் வேகமாக வளரும் பொருளாதாரமாக இந்தியா இருப்பதாக ஐநா அறிக்கையில் தகவல். உலக பொருளாதாரம் நிச்சயமற்ற தன்மையுடன் போராடி வரும் நேரத்தில் இந்தியா பிரகாசமான இடத்தை உருவாக்கியுள்ளதாகவும் பாராட்டு. எதிரி மனப்பான்மையுடன் இருப்பது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நல்லதல்ல என ட்ரம்ப் கருத்து. சண்டை நிறுத்தத்துக்கு அமெரிக்கா தான் காரணம் என 7வது முறையாக பிரகடனம். அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடமிருந்து விமானங்களை வாங்குகிறது எட்டிஹாட் நிறுவனம். ட்ரம்பின் அபுதாபி பயணத்தை அடுத்து 28 விமானங்களை கொள்முதல் செய்ய நடவடிக்கை. ட்ரம்பின் உத்தரவால் அமெரிக்க கிட்டங்கிகளில் 60,000 மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் வீணாவதாக தகவல். சர்வதேச உதவிகளை ரத்து செய்ததால் 35 லட்சம் பேருக்கு வழங்க வேண்டிய உணவுப் பொருட்கள் குடோன்களிலேயே தேக்கம். IPL தொடரில் விளையாடுவதற்கான தடையில்லா சான்று கிடைத்ததால் வங்கதேச வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் வரும் 18ஆம் தேதி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியுடன் இணைவார் என தகவல். NOC கிடைக்காத நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க சென்றிருந்தார் முஸ்தபிசுர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.